ஜெய் பிரத்யங்கரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கரே. ஓம் நன்றாக குருவாழ்க, குருவே துணை. என்னுடைய பேர் பாலகுரு. நான் மதுரையிலேருந்து வரேன். ராகுகால பூஜை பண்ணுறேன். ராகுகால பண்ணி 3 மாதத்துலேயே பாதகமாக வாங்கிட்டேன். இந்த ஒரு வருஷமாக ராகுகால பூஜையும் பாதகமாக பூஜையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நான் ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு பெரிய சொத்துக்கு ஆசைப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணேன். அந்த சொத்து விரைவில் கிடைக்கும்னு நினச்சி பெரிய தொகை இன்வெஸ்ட் பண்ணதுனால அது சில ஆவணங்கள் கிடைக்கிறதுக்கு லேட்டாகிறதுனால வாங்கின கடனுக்கு வந்து வட்டி கட்ட முடியல, வட்டி கட்டுறதுக்கு கடை வாங்க முடியல. சொந்த பந்தங்கள் வந்து ரொம்ப கேவலமாக பேச ஆரம்பித்தாங்க. மிகப்பெரிய கடன் தொகையினால் நண்பர்கள் மத்தியிலையும் சொந்தக்காரங்க மத்தியிலையும் ரொம்ப அசிங்கப்பட்டு கேவலப்பட்டிருந்தேன். இந்த ராகால பூஜை பண்ணும் எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன், நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன். ஜாதகம் எடுத்துட்டு ஒவ்வொருத்தருக்கா வீட்டுக்கு கலந்துருக்கேன். குருஜி அந்த கோயிலை பார்த்துட்டு குருஜியை போய் நேராக போய் பார்த்தேன். அப்புறம் அந்த ஜாதகத்தை கொண்டு போய் காமிச்சேன். அவர் பார்த்துட்டு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், எல்லாத்தையும் இழந்துட்டு நடுத்தில் நிற்கிறீங்க, இந்த நான் சொல்கிற பூஜை நீங்கள் பண்ணுங்கள். பூஜை பண்ணதுலேருந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நீங்கள் இழந்ததை விட பல மடங்கு பெறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எளிய ராகுகால பூஜை முறையை சொன்னார். ஒரு 20 நாள் 25 நாள் தான் பண்ணியிருப்பேன். அந்த அஷ்டமி தேய்பிறை ஹோமத்தில் கலந்துக்கூடிய வாய்ப்பு எனக்கு வந்துச்சு. அங்கே வர்றதுக்கு எங்களுக்கு காசு இல்லை. 1000 ரூபாய் வாங்கிட்டு மதுரையிலேருந்து வரணும், நானும் என் மனைவியும் வர்றோம். 1000 ரூபா தான் கொண்டு முடிஞ்சிச்சு. அதுவும் கடை வாங்கிட்டு இருந்தோம். கலந்துக்கிட்டு காலையில் செங்கல்பட்டு ரயில்வே நிலையத்தில் போய் உட்காந்து 800 ரூபா தெரிஞ்சு 200 ரூபா மீதி இருக்குது. வீட்டுக்கு போகணும். ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி பணம் போடுறா 1000 ரூபான்னு சொல்லியிருந்தேன். என் செல்ஃபோனில் அவுட் கோயிங் கட்டு, ஃபோன் பண்ண முடியாது. அவனாக போட்டுட்டு போட்டாச்சுன்னு சொன்னா தான் எனக்கு பணம். இந்த சூழலில் அம்மாவை நினச்சி ரொம்ப மனசுக்குள்ள ரெண்டு பேரும் நானும் என் வீட்டுக்காரமாக அழுதுகிட்டு இருந்தோம். ரொம்ப கண்கலங்கி 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆச்சு. பணம் அவன் போட்டேன்னு சொல்லல, எனக்கும் பணம் இல்லாமல் போக முடியல. திடீர்னு மெசேஜ் பார்க்குறேன், எல்ஐசிலேருந்து 72,000 ரூபாய் என்னுடைய செல்ஃபோனுக்கு மெசேஜ் வருது. 15-20 நாளைக்கு முன்னாடி எழுதி கொடுத்த எல்ஐசி பணம் அன்னைக்கு வருது. அப்படியே அழுதுட்டு மனசுக்குள்ளே வேண்டிட்டு அப்படியே இந்த திசையை பார்த்து சொன்னேன், அம்மா நான் பாதத்தை பிடிச்சிட்டேன், இனிமேல் நான் பாதத்தை விடுற மாதிரி இல்லை.
நீயா விட்டாலும் நான் விட மாட்டேன். அதனால் அப்போ இருந்து பாதகமலை பூஜை வாங்கியிருக்கோம். பாதகமலை வாங்கி பாதகமலை பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னை போல் இங்கே வந்து கஷ்டப்படக்கூடியவங்க, குழந்தை இல்லாதவங்க, கடன் தொந்தரவு உள்ளவங்க, நோய் நொடி உள்ள அமைப்பு உள்ளவங்க எல்லா பேருமே அம்மாவை பாதம் சரணடைங்க. உங்களுக்கு எந்த வித தீங்கும் இல்லாமல் கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுவாங்க. இது என் மூலமாக நான் வந்து உங்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். இந்த எளிய பூஜை முறையை கொடுத்த குருஜி அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமி அவர்களை நேரில் சந்திக்க நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81 மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.